அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு தலைவரில் ரெண்டாவது லீடர் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது ரெண்டாவது தலைவர் அன்னி பெசன்ட் அவர்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலகங்காதர் திலகர் வந்து பார்த்தோம். ஸோ நேற்று அந்த வீடியோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பாலகங்காதர் திலகர் பற்றி பிளேலிஸ்ட்ல வந்து இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அன்னி பெசன்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அன்னி பெசன்ட் ஸோ முக்கியமான ஒரு நபர். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ்ல இவங்களோட பங்களிப்பு வந்து அன்னி பெசன்ட்டோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வந்து இறந்திருப்பாங்க. ஸோ அப்போ இவங்களோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை தான் அன்னி பெசன்ட் அவர்களுடைய காலம். ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம பொது உடைமைவாதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். பொது உடைமைவாதி. ஸோ அன்னி பெசன்ட் அவர்கள் வந்து பொது உடைமைவாதி. ஸோ இது டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்குற கொஸ்டின் உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிரம்ம ஞான சபை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்துக்கு தலைவரை வந்து இருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞான சபை அப்படின்றது H S Olcott. So H S Olcott அவர்கள் நிறுவியது அந்த பிரம்ம ஞான சபை. இந்த ஹெச்எஸ் ஆல்காட் பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க. ஓகே, இறந்ததுக்கு அப்புறம் அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா இவங்க அன்னி பெசன்ட் வந்து ஹெச்எஸ் ஆல்காட் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்படுவான்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ அப்போ ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். இந்த கொஸ்டினுமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னி பெசன்ட். ஓகே, அடுத்து இந்த பிரம்மஞான கருத்துக்களை, ஸோ பிரம்மஞான தியோசிபிக்கல் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வந்து தியோசிபிக்கல் சொசைட்டின்னு சொல்லுவோம். ஸோ பிரம்மஞான கருத்துக்களை பரப்பியதற்காக ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பிரம்மஞான கருத்துக்களை பரப்புவதற்காக இரண்டு செய்தித்தாள்கள் வந்து நிறுவுவாங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தித்தாளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்ப பதினாலுல, அடுத்து காமன்வீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தித்தாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல. ஸோ நியூ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல, காமன்வீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர் செய்தித்தாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலையும் நிறுவுவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம். ஸோ ரொம்ப முக்கியமானது அன்னி பெசன்ட் அன்னி பெசன்ட் மற்றும் பாலகங்காதர திலகர். ஸோ திலகர் பாலகங்காதர திலகர் இவங்க ரெண்டு பேருக்கும் முக்கியமான ஒரு இயக்கம் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம், ஹோம் ரூல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த தன்னாட்சி இயக்கம்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை நடக்கும். ஓகே, ஸோ இது செப்டம்பர் மதராஸில். ஸோ அன்னி பெசன்ட் அவர் பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர் நேற்று பார்த்தோம். பாலகங்காதர திலகர் வந்து தன்னாட்சி இயக்கத்தை மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால வந்து பரப்பியிருப்பாரு. ஸோ அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா மதராஸில், ஸோ மெட்ராஸ், நம்ம சென்னையில மெட்ராஸ்ல செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தொடங்கியிருப்பாங்க அன்னி பெசன்ட் அவர்கள். ஸோ மெட்ராஸ்ல மதராஸ்ல செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவர்கள். ஓகே, ஸோ இங்க தொடங்குற போது அன்னி பெசன்ட் வந்து மதராஸ்ல செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தன்னாட்சி இயக்கம் தொடங்கிய போது அன்னி பெசன்ட்டுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்று பேர். ஒன்னு ஜி எஸ் அருண்டலே, இன்னொன்னு B P Wadia, C P Ramasamy. So அப்போ உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, அன்னி பெசன்ட்டுடன் ஆஹ் உடன் இருந்தவர்கள், தன்னாட்சி இயக்கம் தொடங்கிய போது அன்னி பெசன்ட் உடன் இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டா உங்களுக்கு G S Arundale, B P Wadia, C P Ramasamy சொல்லிட்டு மூணு பேர் வந்து இருந்திருப்பாங்க. ஓகே, அடுத்து ஸோ அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க, ரெண்டு கூற்று சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு கூற்று டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்கறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை. ஓகே, இந்தியாவின் விசுவாசத்தின் விலை வந்து இந்தியாவின் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு அன்னி பெசன்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அன்னி பெசன்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஓகே, அடுத்து அன்னி பெசன்ட். ஸோ அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா இப்ப ஊட்டியில் வந்து சிறைக்கு பிடிக்கப்படுறாரு. ஸோ ஆங்கிலேயர்களால் அன்னி பெசன்ட் அவர்கள் ஊட்டியில் என்ன பண்றாங்க, சிறை பிடிக்கப்படுறாங்க. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா இதை எதிர்த்து அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவாக என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா சர் எஸ் சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஓகே, சார் எஸ் சுப்பிரமணியம் அவர் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா நைட் ஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு பட்டத்தை வந்து துறந்துறாரு. எப்படி ஜாலியன் வாலாபாக் படுகொலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் நைட்ஹுட் அரசு பட்டத்தை துறந்தாரோ அதே மாதிரி அன்னி பெசன்ட் அவர்கள் அவர்களின் ஊட்டியில் சிறை பிடிக்கப்பட்டதை ஆதரவாக, ஓகே, அதுக்கு ஆதரவாக ஆஹ் உங்க நீங்க வந்து ரிலீஸ் பண்ணுங்க, அன்னி பெசன்ட் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவாக சர் எஸ் சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுவார், அரசு பட்டத்தை வந்து துறந்திருப்பார். ஓகே, இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சில. அடுத்து ஸோ மான்டெக் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபது. ஓகே, ஸோ மான்டெக் அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மான்டெக் செம்ஸ்போர்ட் அவர்கள் வந்து அந்த அறிக்கையை வந்து விடுவாங்க. ஸோ அதுல என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா தன்னாட்சி நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான அரசு என்பதை இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ தன்னாட்சி, அதாவது ஹோம் ரூல் மூவ்மெண்ட் தான் இந்திய ஹோம் ரூல் மூவ்மெண்ட், இந்தியாவில் ஹோம் ரூல் மூவ்மெண்ட் கொண்டு வர்றதுதான் பிரிட்டிஷ் ஆட்சியின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மான்டெக் அறிக்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபதுல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுல சொன்னதை பொறுத்து என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவர்கள் இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் தன்னாட்சி இயக்கத்தை ஆஹ் சரி நம்ம கைவிட்டுருவோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து வருவாங்க. இந்த இவங்க நம்பி ஆங்கிலேயர் வந்து இந்த மாதிரி சொல்லிடுவாங்க, தன்னாட்சி நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான அரசு என்பதே இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் குறிக்கோள் அப்படின்னு சொன்ன பிறகு அன்னி பெசன்ட் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சரி நம்ம வந்து தன்னாட்சி இயக்கத்தை கைவிட்டுருவோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து வருவாங்க. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஊட்டியில சிறை பிடிக்கப்பட்டாங்களா அன்னி பெசன்ட் வந்து ஊட்டியில என்ன பண்ண மாட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து விடுதலை செய்யப்பட்டிருப்பா அன்னி பெசன்ட். ஸோ செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு விடுதலை செய் விடுதலை செய்யப்பட்ட பிறகு இந்திய தேசிய காங்கிரசின் அமர்வு வந்து கல்கத்தால நடக்கும். ஸோ இந்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் அமர்வு கல்கத்தால வந்து நடக்கும். ஸோ அந்த அதே ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவர்கள் விடுதலை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த விடுதலை பண்ணியிருக்க அப்படியே தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இந்திய தேசிய காங்கிரசின் கல்கத்தா அமர்விற்கு தலைவராக வருவார் அன்னி பெசன்ட். ஓகே, அப்ப இது வந்து கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இந்திய தேசிய காங்கிரசின் கல்கத்தா அமர்விற்கு தலைவராக யார் இருந்தார் பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க. ஒண்ணு வந்து விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், how India wrought for freedom அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமும், அதே மாதிரி இந்தியா ஒரு தேசம், இந்தியா எ நேசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு புத்தகமும் எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகங்கள் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சில கேட்கிற கொஸ்டின். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல பனாரஸ் ஹிந்து கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி வந்து தொடங்கியிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல. ஸோ ஹிந்து கல்லூரி எங்கன்னா ஹிந்து கல்லூரி பனாரஸ் அப்படின்னு சொல்ல ஒரு இடத்துல வந்து அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல அன்னி பெசன்ட் வந்து தொடங்கியிருப்பாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அந்த கல்லூரியை மதன் மோகன் மால்வையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, மறுசீரமைப்பு வச்சிருப்பாரு. ஓகே, மறுசீரமைப்பு பண்ணியிருப்பார் அந்த கல்லூரி, அதாவது ஹிந்து கல்லூரி பனாரஸ்ல உள்ள ஹிந்து கல்லூரியை மறுசீரமைப்பு பண்ணவர் யார் பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மால்வியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பண்ணியிருப்பாரு. அப்ப உங்களுக்கு கேட்பாங்க, பனாரஸ் இந்து கல்லூரியை நிறுவியவர் மதன் மோகன் மால்வையா அப்படின்னா தப்பு. பனாரஸ் இந்து கல்லூரியை நிறுவியவர் யார், தொடங்கியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல அன்னி பெசன்ட் அவர்களா தொடங்கியிருப்பாங்க. ஆனா அந்த பனாரஸ் இந்து கல்லூரியை மறுசீரமைப்பு பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மதன் மோகன் மால்வையா தான் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்ப இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஓகே, அன்னி பெசன்ட் பொறுத்தளவு இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அவங்க எது ரெண்டு நியூஸ் பேப்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா தேசிய காங்கிரஸ் அமர்விற்கு தலைவராக வந்தது முக்கியம். அதே மாதிரி ரெண்டு புக்கு முக்கியம். ஸோ பனாரஸ் இந்து கல்லூரியை யார் தொடங்கியிருக்கான்னு பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் வந்து தொடங்கியிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல. ஓகே, இது மறுசீரமைப்பு பண்ணது மதன் மோகன் மால்வியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மறுசீரமைப்பு பண்ணியிருப்பாரு. ஸோ அப்ப இவ்வளவுதான் அன்னி பெசன்ட் பத்தி இவ்வளவுதான் இன்ஃபர்மேஷன் வந்து இருக்கு. ஸோ இதை தவிர்த்து எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு அன்னி பெசன்ட்டை பத்தி முழுமையா வந்து நீங்க படிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோக்களுக்கு CivilsTute இணைந்திருங்கள். நன்றி.